ஹலோ எல்லாருக்கும் Padma Kumari sinehithi சேனல்லேருந்து என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் வந்து இன்றைக்கி வெளமீன் வறுக்க போகிறோம். வெளமீன் எப்படி வறுக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் தான். இவ்வளோ மீனுக்கு மீன் பார்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் ரெண்டரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பு நான் இதுக்கு போட மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து வறுக்கும்போது வந்து நமக்கு வெடிக்கும். கல் அந்த மண் இருந்துச்சுன்னா வெடிக்கும். அதுக்காக பாருங்கள் சால்ட்டு போட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு, கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன். பாருங்கள் இவ்வளோ மிளகு போட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது நாம் சின்ன வெங்காயம் சும்மா கொஞ்சமாக போதும், நிறைய இருந்ததுன்னா தீஞ்சு போயிடும் நமக்கு, போதும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் கருவேப்பிலை. நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சிட்டு நீங்கள் மீன் வந்து வறுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரைச்சிட்டு வந்துடலாமா? நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டு நாம் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சும்மா கொஞ்சமாக வந்து லெமன் புழிஞ்சு எடுத்துக்கலாம், போதும். இந்த கொட்டையை நம்ம வெளியில் எடுத்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் அடுத்தது நாம் என்ன சேர்க்க போகிறோம்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ நாம் தோசைக்கல்லை வச்சுக்க போகிறோம். அடுத்து நாம் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். போதும், தேங்காய் எண்ணெய் போதும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்டெல்லாம் எடுத்து இந்த மீனில் வந்து நம்ம புரட்டிக்கலாம். நல்லா சூப்பராக புரட்டி எடுத்துடலாம். இதெல்லாம் இப்படி நம்ம சூப்பராக புரட்டி பார்த்தீங்க இல்லையா, ஒவ்வொரு பீஸாக நம்ம நல்லா புரட்டிட்டு இந்த எண்ணெயில் எடுத்து நாம் வச்சுருவோம்.
இப்படி எல்லாத்தையுமே ஒரு மூணு நாலு மூணு நாலு அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா புரட்டிட்டு பாருங்கள். மூணு நாலு பீஸாக வந்து ஒரு நாலு பீஸ் மூணு பீஸ் அது மாதிரி வச்சு நல்லா காரம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன். எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. நீங்கள் காரம் வேண்டான்னா கவுச்சி வாசனை அடிக்கும், அதுதான் அந்த ஒரு மாதிரி மீனோட வாசனை அடிக்கும். பாருங்கள், எப்போவுமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு பண்ணுங்கள். எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்கிறதுனால நான் ஊற வைக்காமல் நான் இந்த மீனை வந்து வறுத்து காமிச்சிட்ருக்கேன். இப்படி எல்லாத்தையுமே ஒரு மூணு நாலு மூணு நாலு அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா புரட்டிட்டு பாருங்கள். மூணு நாலு பீஸாக வந்து ஒரு நாலு பீஸ் மூணு பீஸ் அது மாதிரி வச்சு நல்லா காரம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன். எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. நீங்கள் காரம் வேண்டான்னா கவுச்சி வாசனை அடிக்கும், அதுதான் அந்த ஒரு மாதிரி மீனோட வாசனை அடிக்கும். பாருங்கள், எப்போவுமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு பண்ணுங்கள். எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்கிறதுனால நான் ஊற வைக்காமல் நான் இந்த மீனை வந்து வறுத்து காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், இப்போ நாம் இதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். வீடியோ பெருசாக வேண்டான்றதுக்காக தான் நான் வந்து அந்த வேகிற டைமெல்லாம் நான் எடுக்காமல் கரெக்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், நம்ம அந்த மாதிரி லெமன் கருவேப்பிலெல்லாம் நம்ம போட்டு நம்ம வந்து பண்ணோன்னா கல்லில் ஒட்டாமல் நமக்கு இந்த பீசஸ் எல்லாம் அழகாக கிடைக்கும். ஆயில் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. பார்த்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதே போல் இங்கே பாருங்கள், நான் மீதி எல்லாத்தையும் நான் அந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதே போல் பாருங்கள், நம்ம அரைச்ச மிளகாத்தூளில் நமக்கு இவ்வளவு ரெண்டாவது எடுத்தோம் பார்த்தீங்களா, அரை ஸ்பூன் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு இது எனக்கு தேவைப்படும். சூப்பரான மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதை எடுத்து நம்ம பரிமாறிடலாமா? சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா. பாருங்கள், வறுத்த மீன் எல்லாத்தையும் நாம் எடுத்துட்டோம், தட்டில் எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மீதி எல்லாத்தையும் நாம் வறுக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா பீஸையுமே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் வந்து கம்மியாக போதும். ஏன்னா மீன்லேயே வந்து நம்ம எண்ணெய் வந்து கொடுத்துருக்கிறதுனால இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் இதில் வறுத்துக்கிறேன். நான் தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சு நான் சூப்பராக வந்து எடுத்துடுவேன். எதுவுமே உடையாமல் எனக்கு சூப்பராக கிடச்சிரும். ஏன்னா நம்ம லெமன் சேர்க்குறோம் இல்லையா, கருவேப்பிலை லெமன்லாம் சேர்க்குறதுனால நமக்கு ஒட்டாது.
எண்ணெய் வந்து நிறைய ஊற்றிட்டு நம்ம மீன் வறுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவு சக்ஸஸ் கிடைக்காது, எண்ணெயும் நிறைய தேவைப்படும். அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கல்லை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்ணெயும் நமக்கு கம்மியாகும், மீனும் நமக்கு உடையாமல் அப்படியே முழு பீஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நாம் பாருங்கள், சூப்பரான மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லா மீனையும் நாம் பாருங்கள் தோசைக்கல்ல போட்டு நம்ம நல்லா சூப்பராக வேக வச்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா எவ்வளவு ஆயில் மீதி இருக்குது பாருங்கள். சூப்பரான மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வீட்டில் வரக்கூடிய குட்டீஸுக்காக தான் நான் வேக வேகமாக பண்ணேன். நீங்கள் வந்து மீனை வந்து மிளகாத்தூள் போட்டு நல்லா வச்சுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து நமக்கு நல்லா காரம் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா காரசாரமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போடுறதுனால வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணணும். பார்த்தீங்களா? நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பத்மகுமார்.